ஓம் ஜெய் ஸ்ரீ ரமணாய. பகவான் ஸ்ரீ ரமண மகரிஷி பக்தி ஞான இயக்கத்தின் ஆன்மீக அன்பர்கள் அனைவர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய காலை வணக்கம். இன்று மார்ச் 10ஆம் நாள் திங்கட்கிழமை. நாம் தியானிக்க இருக்கும் தலைப்பு இரண்டு நான்கள் அல்ல. என்னை நான் அறியேன் அல்லது என்னை நான் அறிவேன் என்று சொல்லும்போது இரண்டு நான்கள் உள்ளது போல் தோன்றுகிறது. நான் என்பது ஒன்று என்பதே எல்லா வேதங்களின் முடிவான சித்தாந்தமாகும். என்னை அறியேனா, என்னை அறிந்தேனா, என்னை நகைப்பு கிடனாகும் என்னை தனை விடயமாக்கி இருதான் உண்டோ ஒன்றால் அனைவான் அனுபூதி உண்மையாலோர் நினைவறவே. ஒருவன் தன்னை அறியவில்லை என்றோ அல்லது தன்னை அறிந்தேன் என்றோ சொல்லுவது பரிகாசத்துக்குரிய செயலாகும். தன்மை பொருளான தன்னை ஒரு முன்னிலை அறியப்படும் பொருளாக பார்க்க இரண்டு உணர்வுகளா அங்கு உள்ளன? இருக்கும் எண்ணங்கள் அற்ற உணர்வு ஒன்று என்பதே அனைவரின் அனுபவமாகும். அவ்வாறு எண்ணங்கள் அற்ற உணர்வு ஒன்றே என்று அனைத்து வேதங்களும் கோஷிக்கின்றன. அந்த உணர்வு ஒன்றே என்று அனுபவபூர்வமாக உணர்ந்து அதுவாகவே உறுதியாக நிற்றல் வேண்டும். இரண்டு என்பது மாயையின் சழக்கு. அது நீ என்று அம்மறைகள் ஆர்த்திடவும் தன்னை எதுவென்று தான் தேர்ந்திராது என்பது உள்ளது 40 பாடல். நீ நான் அற புலிநிதம் களிமயமா நின்றிடு நிலையருள் அருணாச்சலா என்று பாடுகிறார் பகவான் அட்சரமண மாலையில். கந்தசாமி என்ற பெயர் கொண்டவர் தூங்கப் போகிறார். தூங்கி விழிக்கும்போது அவர் முனுசாமியாக மாறுவதில்லை. தூங்கும் முன்பும் தூங்கும் போதும் தூங்கி விழித்த பிறகும் கந்தசாமியே. அவர் ஒரே ஆசாமி. அதுபோல தூங்கும் முன்பு இருந்த நான் என்ற உணர்வே தூங்கும் போதும் விழிப்பு நிலையிலும் செயல்படுவது. உறக்கத்தில் நான் என்ற உணர்வு லயத்தில் இருந்ததால் அதை நம்மால் உணர முடியவில்லை. அதற்காக நான் நான் அல்ல என்று சொல்ல முடியுமா? தன்னை மறந்து தூங்கியதால் வேறு நான் அங்கு உதித்து விடுமா என்ன? பார்ப்பவன் வேறு, பார்க்கப்படும் பொருள் வேறு என்று குழம்புகிறோம். ஆனால் எல்லா நிலைகளிலும் நாமே உள்ளோம் என்பது அனுபவத்தில் நன்றாக உணரலாம். உலகம் என்பது நாம் முகம் பார்க்கும் கண்ணாடி போன்றது. அங்கு தெரிவது நம் உருவமே. பார்ப்பவனும் பார்க்கப்படும் பொருளும் ஒன்றே.
பார்க்கப்படும் பொருளில் பேதம் இருக்குமானால் அது நம் பார்வையின் தோஷம். நம்மை சரி செய்து கொள்ள வேண்டுமே அன்றி கண்ணாடியை குறை சொல்லக்கூடாது. நாம் ஆத்ம சுத்தி செய்து கொள்ள வேண்டும். கௌதம புத்தர் ஞானம் பெற்றார். அவரை பார்த்து ஆசீர்வாதம் பெற மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்தனர். அவருடைய சாந்தமான முகம், வசீகரிக்கும் பார்வை, அன்பு ததும்பும் புன்னகை வந்தவர்களை வியக்க வைத்தது. இப்படிப்பட்ட கருணைமயமான சாந்த சுரூபமான மாமனிதரை நாங்கள் இந்த மண்ணில் இதுவரை பார்த்ததில்லை. நீங்கள் யார்? தேவலோகத்திலிருந்து இறங்கி வரும் தேவரா என்று கேட்டனர். நான் கடவுள் இல்லை என்றார் புத்தர். அப்படியானால் நீங்கள் யார்? ஞானியா என்று கேட்டனர். இல்லை, நான் ஞானியும் அல்ல என்றார் புத்தர். அப்படியானால் நீங்கள் வேறு யார்தான் என்று விடாப்பிடியாக கேட்டனர். நான் விழிப்புணர்ச்சி, நான் வெறும் விழிப்புணர்ச்சி, அவ்வளவுதான் என்று பதிலளித்தார் புத்தர். நான் விழிப்படைந்தால் ஞானியாவான் ஒருவன். ஓம் தத் சத். நாளை வேறொரு தலைப்பில் தியானிக்கலாம் அன்பர்களே. வணக்கம், நன்றி.